ஹலோ நண்பா நண்பிஸ், இந்த பதிவில் ஒரு சில முக்கிய அறிவிப்புகள் பார்க்கலாம். தமிழகத்தில் போலி ஆவணங்கள் மூலம் நிலங்களை அபகரிக்க முயலும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இவர்கள் மீது குற்றவியல் வழக்குகள் பதிவு செய்யவும் ஆக்கிரமிக்கப்பட்ட அரசாங்க நிலங்களை உடனடியாக மீட்டெடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் பிடிக்கப்படும் என்று தற்போது பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதாவது கடந்த 10ஆம் தேதி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு போராட்டம் நடத்தியது. இவர்கள் பழைய ஓய்வூதியம் உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். இதனால் அன்றைய தினம் 30.5% ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக அன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் ஒரு நாள் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என தற்போது பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் அதன்படி கடந்த 10ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் சம்பளமானது பிடித்தம் செய்யப்பட உள்ளது. அடுத்ததாக ஆசிரியர் பணி நியமனங்கள் நிறுத்தி வைக்க தமிழக அரசு முடிவு. நிதி சிக்கல் காரணமாக ஆசிரியர் பணி நியமனங்களை நிறுத்தி வைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல். பணி நியமனங்கள் எப்போது நடைபெறும் என ஆசிரியர்கள் குழப்பம். அடுத்ததாக தமிழக அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு முன்னர் அகவிலைப்படி உயர்வுடன் போனஸும் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிஏ உயர்வு மற்றும் போனஸ் தொகை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான கோப்பு தயாராகி வருவதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு ஊழியர்களைப் பொறுத்தவரை இந்த ஆண்டு இரண்டாவது டிஏ 3% அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் மூலம் மொத்த டிஏ 53% எட்டும். மத்திய அரசின் இந்த அறிவிப்பு ஜூலை 1 தேதி முதல் அமலுக்கு வருகிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒரே நேரத்தில் இரட்டை ஜாக்பாட் பரிசாக வழங்கப் போவதாக பரப்பப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் கிரீன் சிக்னலுக்குப் பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். தீபாவளி பரிசாக டிஏ 4% அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அரசிதழ் அல்லாத ஊழியர்களுக்கும் போனஸ் அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு செப்டம்பர் கடைசி வாரம் அல்லது அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். Thank you நண்பா நண்பேஸ்.